தமிழை சொல்லிக்கிட்டே தெலுங்கு லெட்டர்ஸ் எல்லாம் எப்படி எழுதுறதுன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து அ ஆ இலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆன்ற எழுத்து எப்படி எழுதுகிறாங்க பாருங்கள். நல்லா ஸ்லோவாகவே எழுதுகிறாங்க, ஈஸியாக இருக்கும் நம்மளை கற்றுக்கிறதுக்கு. இந்த மாதிரி ஒரு கோடு போட்டு கீழே இந்த மாதிரி வளைச்சி மேலே ஒரு சுழி போட்டால் அது வந்து அ. தெலுங்கில் ஆ இப்படி தான் எழுதுவாங்க. தெலுங்கில் ஆ வந்துட்டு இப்படி ஒரு கோடு போட்டு இப்படி மேலே வளைச்சிக்கிட்டு இப்படி கீழே வளைச்சி இப்படி இங்கே சுழிச்சா ஆ. அடுத்தது இ. இது வந்து மேலே இந்த மாதிரி போட்டு கீழே வளைக்கிறாங்க. இது இ. ரா மாட்டி போட்டு ஈஸியாக நம்ம எழுதிடலாம். ஈ வந்து இப்படி ஒரு கோடு போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி ரெண்டு கார்னரில், ஒரு கார்னரில் கொம்பு மாதிரி, ஒரு கார்னரில் ரவுண்டாக போட்டுக்கிறாங்க. நடுவில் ரவுண்டு, மேலே ரைட்டு மாதிரி போட்டுக்கிறாங்க. இது வந்து ஈ. அடுத்தது உ. இது வந்து இப்படி ஒரு கோடு போட்டுக்கிட்டு இந்த மாதிரி போட்டுக்கிறாங்க. ஹார்ட் ஷேப் தலைகீழாக போட்ட மாதிரி இருக்குது. அப்புறம் ஒரு கார்னரில் மட்டும் ரவுண்டு போட்டுக்கிறாங்க. மேலே ஒரு கொம்பு மாதிரி போடுறாங்க. ஊ வந்துட்டு சேம் இதே மாதிரி போடுறாங்க பாருங்களேன். இந்த இடத்துல மட்டும் மேலே வளைச்சி கீழே ரவுண்டு போட்டு ஃபஸ்ட்டு எழுதின மாதிரியே போட்டு, ஆனால் கொம்பு மட்டும் ரெண்டு போடுறாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது ஊ. அடுத்தது ரூ. ரூ வந்து ரெண்டு மாதிரி போட்டு இப்படி ஒன்று ஒன்று கூட பக்கத்துலேயே வளைச்சிக்கிறாங்க. அது பக்கத்துலேயே ஒன்று ஒன்று வளைச்சிக்கிறாங்க. இது வந்து ரூ. ரூ வந்து சேம் இதே மாதிரி போட்டு பக்கத்தில் இப்படி பண்ணிக்கிறாங்க. இது வந்து ரூ. இதோட கண்டினியூ எழுத்துக்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.